Hi friends, நான் உங்க Rajasekar from B R walks and talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கீழேயே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஆல் ஆப்ஷன் ஒன்று காமிக்கும், அல்லது பெல் ஆப்ஷன் வரும். அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள், நாவல்கள், சிறுகதைகள் எல்லாமே நீங்கள் கேட்டுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச எழுத்தாளர்கள் எழுதின கதைகள் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேவா? ஏற்கனவே நீங்கள் படிச்சிருக்கலாம், படிக்காமையும் இருக்கலாம். சில கதைகள் புதுசாக இருக்கும், சில கதைகள் படித்து ரொம்ப நாளாக இருக்கும், நமக்கு வந்து அது மறந்து கூட போயிருக்கும். இப்போ அது ப கேட்க ஆரம்பிச்ச உடனே ஆஹா அந்த கதை தானா, ஆஹா அதை இன்னொரு தடவை கேட்கறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு வந்து இந்த சேனல் கொடுத்துருக்கு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக உங்க மனசுக்கு தோணும். அதுதான் நம்ம சேனலுடைய சக்சஸ். அந்த வழியில வந்து அந்த வரிசையில இப்போ நம்ம இன்னொரு கதையை நம்ம பார்க்க போறோம். அருமையான ஒரு கதை. யாருடையது அப்படின்னா sujatha அவர்கள் எழுதின anamika அப்படிங்கிற ஒரு சிறுகதை. Suspense thriller family story. ஓகேவா? Suspense story, thriller story, family story மூணுமே கலந்த ஒரு சிறுகதை. ரொம்ப ஷார்ட்டாக தான், ரொம்ப சின்ன கதை தான். இந்த கதை எழுதி வெளிவந்த ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு. ஸோ அதில் என்ன ஸ்பெஷல், வேற என்ன விஷயம், இந்த கதைக்கு பிஹைண்ட் the story என்ன விஷயம் இருக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அது இந்த வீடியோனுடைய, அதாவது இந்த கதையினுடைய எண்டில் நான் சொல்றேன். ஓகேவா? கதைக்குள்ள போலாமா? sujatha அவர்கள் எழுதிய சிறுகதை anamika, உண்மையான நெகிழ்வின் அர்ப்பணிப்பு. மெரினாவில் கடல் அருகே அதிக கூட்டமில்லை. அங்கே இங்கே ஓரிரு தப்பித்த படகுகள். வெயில் காயும் வலை தவிர மனித நடமாட்டம் இல்லை. ஈரம் இன்னும் காயாத மணல் வால் வெண்மை மறந்து பழுப்புக்கு அருகில் இருந்தது. அவசரமாக உதித்துவிட்டு அபத்தமாக தொங்கும் பகல் நிலா, தூரத்தில் காத்திருக்கும் கப்பல் வரிசை, விரைவாக மரம் திரும்பும் காகங்களை தொடர்ந்து மௌனம். இவையெல்லாம் ஏற்படுத்திய அமானுஷ்ய சூழ்நிலையில் சோகத்தின் கணம் தொட்டு பார்க்கும் அருகில் இருந்தது. மெல்ல மணலில் நடந்தேன். விசுக் விசுக் என்ற என் காலடி யோசை எனக்கு கேட்டது. அங்கே இங்கே ஒரு சிலர் தயங்கித்தான் மணல் பக்கம் துணிந்தனர். பலர் பத்திர தூரத்தில் பிளாட்பாரத்தில் நடந்தார்கள். பலர் எதற்கு வம்பு என்று குயின் மேரிஸ் பக்கமே நடந்து கடந்தார்கள். கெட்டே போய்த்தான் பார்ப்போமே, கடல் என்ன ஆசைகளை கொல்லக்கூடிய அத்தனை கொடியவளா, விசாரிக்கலாம் என்று கரை வரை சென்றேன். பேண்டை மடக்கிக் கொண்டு சற்று நேரம் கடல் அலையை காலை தேட அனுமதித்தேன். நண்டுகள் குறுகுறுத்தன. மழை பெய்யலாம் என்று காலரில் குளிர்காற்று நினைவுறுத்தியது. இத்தனை அமைதியாய் இருக்கிறாயே, நீயா அத்தனை அழிச்சாட்டியம் பண்ணினாய்? யாரும் இல்லாததால் உரக்கவே கேட்டேன். நவகலா மேகனின் வெண்பா ஞாபகம் வந்தது. உடுக்க உடையும் உணவோடு மீன்கள் பிடிக்க படகும் பணமும் கொடுத்தாய், அழைத்தாயே, அத்தனையும் தந்தோர் நொடியில் கலைத்தாயே, காரணத்தைச் சொல்.
அந்த கடைசி சொல் வானமெங்கும் எதிரொலித்தது. அங்கிள் என்ற குரல் கேட்டு திடுக்கிட்டேன். அந்த மாலை நேரத்தில் தெளிவாக தெரியவில்லை. தனியாக நின்றேன். சற்று பயமாக இருந்தது. மறுபடி அங்கிள் என்று அழுத்தமான குரல் கேட்டது. அந்த பெண்ணை அப்போதுதான் பார்த்தேன். பதினான்கு வயது இருக்கும். பட்டுப்பாவாடை சட்டையுடன் கல்யாண வரவேற்புக்கு செல்பவள் போல நிறைய நகை அணிந்திருந்தாள். யார் மணி, இத்தனை நகை போட்டுக்கிட்டு தனியா வந்தியா? உங்களை பார்த்தேன் அங்கிள், சீக்கிரம் போய் கையெழுத்து வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஓடி வந்தேன். என் விஞ்ஞான சிறுகதைகள் புத்தகத்தை காட்டினாள். இந்த வயசுக்கு நீ இந்த கதையெல்லாம் படிச்சியா? எல்லா கதையும் படிக்கல, எப்பவும் கையில வச்சுக்கிட்டு இங்க ஒண்ணு அங்க ஒண்ணுன்னு படிச்சுட்டு வர்றேன். படிச்ச வர உனக்கு புரிஞ்சுதா? புரியுதே. ஏன்? எந்த கதை உனக்கு அதிகம் பிடிச்சது? தேஜஸ்வினி. கடைசி கதைய முதல்ல படிச்சேன். அந்த கதை உனக்கு புரிஞ்சுதுங்கிறியா? ஏன் அந்த ஆளு பறந்து போயிடுறான்? அதான் ஏன்? அவன் தேவலோகத்தாளா? தப்பா இருந்தா நீங்க தான் சொல்லுங்களே அங்கிள். நான் சொல்லவில்லை. நீ நினைத்து கொண்டிருக்கிறது தான் சரி என்றேன். முடிவை விளக்க வேண்டியிருந்தால் அது நல்ல கதை இல்லை. எனக்கு ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்க அங்கிள் என்றாள் கெஞ்சலாக. நீங்க சிறுகதை எழுதி ரொம்ப நாளாச்சே, கற்றதும் பெற்றதும் அதிகம் யோசிக்க வைக்குது என்றாள் அவள். நிறைய கதை எழுதிவிட்டேன், எதை ஆரம்பித்தாலும் முன்பே எழுதிவிட்டது போல் தோன்றுகிறது என்றேன். இனி சுத்த தமிழ். எனக்காக ஒரே ஒரு கதை என்றாள். சரி, பெயர் சொல்லு. சிறுகதைக்கா? அதற்கெல்லாம் பெயர் வைக்க தகுதி இருந்தால் நானே எழுதியிருப்பேனே என்றாள் அவள். அப்படி இல்லை, ஒவ்வொருவரிடமும் ஒரு நல்ல சிறுகதை உள்ளது. என்னிடம் இருப்பதெல்லாம் ஒரே ஒரு அணில்தான். சரி, அதன் பெயர் சொல்லு. பெயர் இன்னும் வைக்கவில்லை. தோட்டத்தில் விளையாடுவேன். தயங்கி தயங்கி என் அருகே வரலாமா என்று அது யோசித்துக் கொண்டிருக்கிறது. சரி, உன் பெயர் என்ன? anamika. நான் கூட ஏஞ்சல். anamika என்றால் அர்த்தம் தெரியுமா? பெயர் இல்லாதவள். எனக்குத்தான் பெயர் இருக்கிறதே. ஏஞ்சல் அனாமிகாவுக்கு அன்புடன் sujatha என்று எழுதினேன் அந்த புத்தகத்தில். ஏதாவது அறிவுரை எழுதுங்களேன் அங்கிள் என்றாள். அறிவுரைகளை நம்பாதே என்றேன் நான். அவள் என்னை பார்த்து சிரித்து, வித்தியாசமாக ஏதாவது எழுதுங்களேன், ஒரு பொன்மொழி அல்லது புன்னகைக்கும்படி ஏதாவது என்றாள். சரி, கடவுளை புன்னகைக்க வைப்பது எப்படி தெரியுமா? எப்படி? நம்முடைய எதிர்கால திட்டத்தை அவரிடம் சொல்வது என்றேன் நான். அவள் முகத்தில் ஏமாற்றம் இருந்தது. சரி, என்ன எழுத, அதை சொல்லு. நன்றாக படி, படித்து இங்கிலாந்து போ என்று எழுதுங்களேன். அப்படியே எழுதி கொடுத்தேன். உன் மாதிரி பெண்கள் தமிழ் படிப்பதே ஆச்சரியம் சென்னையில். நான் சென்னை இல்லை, மட்டக்களப்பு.
anamika வா, நேரமாச்சு. எங்கிருந்து வந்தது அந்த குரல்? போய் வருகிறேன் அங்கிள், அவர்கள் காத்திருக்கிறார்கள் என்றாள். ஏய் ஏய், அந்த பக்கம் போகாத. நான் தடுப்பதற்குள் அவள் செலுத்தப்பட்டவள் போல அலைக்கடலுக்குள் நுழைந்து நடந்து செல்ல ஓர் அலை எழுந்து அவளை அணைத்து பத்திரமாக வாரி அணைத்துக் கொள்ள மறைந்து போனாள் anamika. anamika சிறுகதை முற்றும். அவ்வளவுதாங்க கதை. இந்த கதை வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஆனந்த விகடன் இதழ்ல வெளிவந்தது. அதாவது இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு நாளிட்ட ஆனந்த விகடன் பத்திரிகையில இந்த கதை வந்தது. இந்த கதை அவர் எழுதுறதுக்கான ஒரு பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷன் இருந்தது. ஒரு உண்மையான நெகிழ்ச்சியான உணர்வு பூர்வமான ஒரு விஷயத்தை அவர் கே படிச்சு படிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த கதை எழுதுனதா அவரே சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன அதே வார்த்தையில இப்ப நான் சொல்றேன். ஏஞ்சல் anamika விஞ்ஞான கதைகள் அவளுக்கு பிடிக்கும். sujatha எழுதிய விஞ்ஞான சிறுகதைகள் புத்தகம் அவள் இறந்த பிறகும் கெட்டியாக அவள் கையில் இருந்தது. ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜூனியர் விகடன் இதழில் ஏஞ்சல் anamika பற்றிய இந்த குறிப்பின் சிலிர்ப்பில் நெகிழ்வில் சுனாமி பறித்து கொண்ட அனாமிகாவுக்கு அர்ப்பணமாக எழுதிய சிறுகதை அது. இப்படிக்கு sujatha. சோ ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஜூனியர் விகடன் பத்திரிகையில இந்த செய்தி வந்திருக்கு. ஒரு உண்மையாக நடந்த செய்தி. அனாமிகாங்கிற பொண்ணு sujatha எழுதின இந்த விஞ்ஞான சிறுகதைகளை புத்தகத்துல கையில வச்சிருந்தாங்க. அது மூலமா அப்படியே சுனாமினால அடிச்சு செல்லப்பட்டு அவங்க உடல் கிடைச்சதுக்கு அப்புறம் அவங்க கையில அந்த புத்தகமே இருந்தது அப்படிங்கிற மாதிரி அது அவரை ரொம்ப பாதிச்சிருச்சு. ஸோ அதன் அடிப்படையில தான் அந்த கதை எழுதியிருக்காரு. கதை எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து உங்க இந்த வீடியோனுடைய கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.